சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, பான் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு இரண்டு முக்கியமான அவசர அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அதில் முதல் அறிவிப்பாக பான் கார்டு உள்ளவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதை தொடர்ந்து உஷாராக இருங்க மக்களே அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்துடலாம். பேன் அட்டைகள் வந்து இப்போ புதுசாக பேன் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்ற திட்டத்தின் மூலமாக இந்தியா முழுக்க கியூஆர் கோட் பொருத்தப்பட்ட பான் கார்டு வர இருக்கிறதா தகவல் வெளியானது அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வந்து இந்த பேன் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டம் தொடங்க இருக்காங்க. ஸோ இந்த PAN card two point zero பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும், என்னென்ன அம்சங்கள் அதில் கொடுத்துருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஸோ சொன்ன மாதிரி அடுத்த வருஷம் வந்து இந்த PAN card two point zero தொடங்குறாங்க அப்படின்னா யாரெல்லாம் ரெண்டு பேன் கார்டு வச்சுருக்கீங்களோ அவங்கள எல்லாரையுமே ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவாங்க அந்த கியூஆர் கோட் மூலமாக. அது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி ரெண்டு பேன் கார்டு யூஸ் பண்ணுறீங்களோ அதில் ஒரு பேன் கார்டை டீஆக்டிவேட் செஞ்சுருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் கட்டாயமாக அபராதம் பத்தாயிரம் ரூபா விதிக்கப்படும். இதை தொடர்ந்து இப்போ வந்து நடைமுறையில் இருக்க பழைய பேன் கார்டுகளை மக்கள் ஆன்லைன் வாயிலாகவே புதிய பேன் கார்டுகளாக மாற்றி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அல்லது அஞ்சல் வழியாகவும் பேன் கார்டு பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ பழைய பேன் கார்டு வச்சுருக்கிறவங்க ஆன்லைன் மூலமாக புதிய பேன் கார்டுகளை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு புதுசாக அஞ்சல் வழியாக நியூவாகவே பேன் கார்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆன்லைன் மூலமாகவே ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணி நீங்கள் அந்த PAN card two point zero புதிய பேன் கார்டை வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான ரெண்டு வெப்சைட் தான் அஃபிஷியல் வெ வெப்சைட் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று பிஆர்ஓ டிஇஏஎன் அப்படின்ற, இதற்கு முன்பு என்எஸ்டிஎல் அப்படின்ற ஒரு வெப்சைட் இருந்தது. அப்படி இல்லைன்னா யூடிஐஐடிஎஸ்எல் இந்த இணையதளத்தின் வாயிலாக மட்டும்தான் வந்து புதிய பேன் கார்டுகளை பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ புதிய பேன் கார்டாக டூ பாயிண்ட் ஜீரோ வந்திருக்கிறது. இந்த பணியை யார் மேற்கொண்டு வழங்குறாங்கன்னா முழுக்க முழுக்க அரசோட பொறுப்பு தான், நாங்கள் தான் வழங்குறோம் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. இதில் நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது ஒரு சில பேர் வந்து நபர்கள் கால் பண்ணுறாங்களாம், புதிய பேன் கார்டு நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்ற மாதிரி. நாங்கள் அந்த புதிய பேன் கார்டை வாங்கி தரதுக்காக உங்களுக்கு ஒரு மெசேஜு அனுப்புவோம். அந்த மெசேஜில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அது மூலமாக உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு பேன் கார்டு புதுசாகவே கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் மாதிரி வருதுன்னு சொல்கிறாங்க.
ஸோ அது யாருமே வந்துட்டு நம்ப வேண்டாம். நீங்கள் எந்த டீட்டெயிலும் ஃபில் பண்ண வேணாம். மக்கள் அனைவரும் உஷாராக இருங்க அப்படின்னு சொல்லி சைபர் கிரைம் காவல்துறையினர் சார்பில் கேட்டுட்ருக்காங்க. ஸோ மக்கள் அனைவருமே கொஞ்சம் பதட்டப்படாமல் வெயிட் பண்ணுங்கள். PAN card two point zero அப்படின்றது அவங்களே வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. யாரை நம்பியும் உங்களோட டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணாதீங்க அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ மக்கள் அனைவரும் உஷாராக இருங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.